Good morning Yummy Home. இன்றைக்கி ஒரு ரெசிபிங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்பா ரவை உப்புமா, கிச்சடி அந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லிக்கிறலாம். அதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அது நல்லா வந்து வறுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகா இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. உப்பு போட மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா இது சம்பா ரவை அப்படிங்கிறதுனால வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து ஜாஸ்தியாகவே வந்து போட்டுக்கோங்க. நான் யூஸ் பண்ணது இந்த ரவை தான். இதுதான் சம்பா ரவை. பார்க்கவே கலர் கொஞ்சம் வந்து வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சாதா ரவைக்கும் இதுக்குமே கலர் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஹெல்த்தியானது, அதுதான் இது. அதனால் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களுமே உங்களுக்கு எது தேவையோ அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டுக்கோங்க. ஏன்னா இது வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் தண்ணியாக கடைசியில் வரும்போது தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அது வந்து நல்லாவே இஞ்சிரும். ஸோ நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். பாய்.